எல்லோருக்கும் வணக்கம். காலையிலேயே வந்து ரெடி ஆகிட்டுங்க. 5 மணிக்கு எழுந்து எல்லாம் வந்து டக்கு டக்குன்னு வந்து ரெடி பண்ணிட்டோம். எங்கே போகிறேன்னு பார்த்தீங்களா? திருப்பதிக்கு தாங்க போகிறேன். மஞ்சள் சாரி கட்டும் போதே உங்களுக்கு தெரியும், கண்டிப்பாக தெரியும். திருப்பதி கிளம்பிட்டோம் நாங்கள். பிரியாவும் மாப்பிள்ளையும் அப்படியே வராங்க. நானும் அப்பா மட்டும் இங்கேருந்து கிளம்புறோம். அதனால் வந்து அவங்கள எதுவும் நீங்கள் சமையல் பண்ணி எடுத்துன்னு வரோன்னா நான் எல்லாமே நான் ரெடி பண்ணி எடுத்துன்னு வரேன்னு சொல்லிட்டு 5 மணிக்கு எழுந்து டக்கு டக்குன்னு வந்து எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். எங்களுக்கு 10 மணிக்கு தான் சேலத்தில் ட்ரெயின். அதனால் இப்போ எல்லாமே பேக் பண்ணிவிட்டு டைம் 8:30 மணி ஆயிடுச்சு. சாப்பிட்ணும், எல்லாம் எடுத்து வைக்கணும். அதுக்கு முன்னாடி வந்து லேட் ஆகிடும்னு சொல்லிட்டு குளிச்சுட்டு ஃபஸ்ட்டு பூஜை பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரமாவது விளக்கெரியணும் நம்ம போகிறதுக்குள்ளே. அதனால் வந்து பூஜை பண்ணியாச்சு. இப்போ இதெல்லாம் எடுத்து பேக் பண்ணணும். வாங்க என்னென்ன செஞ்சுக்கிறேன்னு பார்க்கலாம். பாருங்கள், கோயில் புளியோதரை மாதிரி அப்பா சொல்லி திட்டினேங்கிறார் இவர். இந்த மாதிரி அவசரமாக போகும்போது கூட இதெல்லாம் ரெடி பண்ணி வேணும்னு சொல்லிட்டு. பிரியாக்கெல்லாம் வந்து இந்த கோயிலில் செய்கிற மாதிரி செஞ்சதாங்க ரொம்ப பிடிக்கும் புளியோதரை. அதெல்லாம் வந்து எல்லாத்தையும் அரைச்சி புளியோதரை பவுட்ரெல்லாம் அரைச்சி எல்லாம் புளி கொதிக்க வச்சு, புளி மட்டும் நான் நைட்டே கொதிக்க வச்சுட்டேன். இதை வந்து வீடியோவே எடுக்கலாம். ஏன்னா நம்ம சேனலில் கேட்டிருந்தாங்க, அம்மா புளியோதரையும் உருளைக்கிழங்கு வறுவலும் செஞ்சு காட்டுங்கன்னு சொல்லிட்டு. நான் சரி இப்போ எடுத்துமா போகிறேன் அப்படியே வந்து செஞ்சு காமிக்கலான்னு சொல்லிட்டு பார்த்தா, நேற்று சாயங்காலம் ஒரு வீடியோ எடுத்த ஒரு உளுந்து போண்டா ஒன்று, பாட்டுன்னா பாட்டுங்க, அதுவே எப்படி போட முடியுமான்னு தெரியல. சரி இது வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டு நைட்டு புளி மட்டும் கொதிக்க வச்சுட்டு இதெல்லாம் வந்து நான் காலையிலேருந்து செஞ்சுட்டேன். ஏன்னா பக்கத்தில் ஒரு கோயிலில் திருவிழா வாய்ப்போம், நம்ம வீடியோ எடுக்க முடியாதுன்றதால நான் சமையல் வந்து 5 மணிக்கு எழுந்து எல்லாம் முடிச்சிட்டேன்.
இந்த புளியோதரையை இன்னொரு முறை நம்ம போடலாம். அவங்களுக்கு புளியோதரை பவுடர் எப்படி செய்யறதுன்றத ஒரு வீடியோ போட்டுடலாம்.
நான் ஆமாம் கண்டிப்பாக செய்வேன். ஏன்னா புளியோதரையே பவுட்ரு பண்ணி சாப்பாடே செஞ்சு உருளைக்கிழங்கு வறுவல் நம்மளை கேட்டிருக்காங்கல்ல, அவங்களுக்காக கண்டிப்பாக நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். இப்போ வந்து செய்ய முடியல வீடியோக்காக. கோயில் புளியோதரை மாதிரி ஒரு அருமையான புளி சாதம், உருளைக்கிழங்கு வறுவல் காரசாரமாக, கடலைப்பருப்பு வடை. நம்ம மரத்தில் வந்து கொய்யாக்காய் இருந்ததுங்க, பறித்து எடுத்துக்கிட்டாங்க, சாப்பிட்டுக்குவாங்க பஸ்லேயோ ட்ரெயினில் போகும்போது அப்படின்னு சொல்லிட்டு. லட்டு வந்து கேட்டிருந்தீங்க, நம்ம வீடியோவுக்கு வந்து நான் லட்டு செஞ்சுருக்கிறேன், அதையும் கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். நீங்கள் நினைக்கலாம் திருப்பதிக்கே லட்டாமா அப்படின்னு சொல்லிட்டு, நாங்கள் திருப்பதிக்கு தான் லட்டு எடுத்துகிட்டு போகிறோம். அப்புறம் வந்து முறுக்கு கொஞ்சம் செஞ்சேன் சாப்பிட்றதுக்காக. அங்கே போயிட்டு கடையில் வந்து அது வேணும் இது வேணும் டைம் பாஸுக்கு சாப்பிட்ணுன்றதுனால நம்ம வீட்டிலேயே செஞ்சு எடுத்துன்னு போயிட்டால் திருப்தியாக சாப்பிட்லாம் இல்லை, எங்கே அலைச்சல் இருக்காது. எடுத்துன்னு போகிற இடத்துல உட்கார இடத்துல 4 பேர் சேர்ந்து ஆளுக்கு கொஞ்சம் சாப்பிட்டா ரொம்ப நல்லா இருக்குன்றதுனால லட்டு முறுக்கு. அப்பாவுக்கு வந்து இந்த பிஸ்கெட் ரொம்ப பிடிக்கும், அவர் 2 பாக்கெட்டு பிஸ்கெட் வாங்கின்னு வந்து சொல்லிட்டு வச்சுட்டேன். இப்போ இதெல்லாம் எடுத்து நம்ம பேக் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு கிளம்ப வேண்டியது. 8:30 மணி ஆயிடுச்சு. இன்னும் அரை மணி நேரத்தில் நாங்கள் கிளம்பணும். அதுவும் வந்து இன்றைக்கி புதன்கிழமை வந்து 7:30 9 ராவகாலம் முடிஞ்ச உடனே கிளம்பணும். ஏன்னா 10 மணிக்கு எங்களுக்கு ட்ரெயின், அதுக்குள்ளே நாங்கள் சேலம் போனோம். இப்போ நம்ம எடுத்து பேக் பண்ணிக்கலாம். பாருங்கள், நாங்கள் சேலத்துலேருந்து காட்பாடி வந்துட்டோம். காட்பாடியில் வந்து 3:15க்கு தான் திருப்பதி வண்டியாம். அதனால் வந்து இங்கே வெயிட் பண்ணின்னுக்கிறோம். இதுதான் காட்பாடி ஸ்டேஷன். யாராவது காட்பாடியில் நம்ம சேனல் பார்க்குறவங்க தான் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் யாராவது இங்கே வந்திருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள்.
இங்கே தாங்க வந்து குளிச்சுட்டு ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு போகிறோம். ஆனால் தங்கறதுக்கெல்லாம் எங்களுக்கு ரூமே கிடைக்கல, ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஒரு லாக்கர் கிடைக்கிறதுக்கே எங்களுக்கு 3 மணி நேரம் 4 மணி நேரம் ஆச்சு லாக்கர் கிடச்சி. அதுக்கப்புறம் வந்து நாங்கள் இங்கே வச்சுட்டு இப்போ திருப்பதிக்கு வந்துட்டு நாங்கள் ஒரு வண்டி ஒன்று பேசிட்டு ஒரு 6 கோயில் காமிக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க பாபநாசம்லாம். ஆனால் ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் விஷ்ணு பாதம் தான் பார்க்கறதுக்கு வந்திருக்கிறோம்.
ஸ்ரீ வாரி பாதம்.
போயிட்டு பார்த்துட்டு வரலாம் வாங்க. சாமி பார்க்கறதுக்கு முன்னாடி இங்கே விளக்கு ஒன்று கொடுக்குறாங்க. தேங்காய் உடச்சிட்டு இந்த இடத்துல ஃபஸ்ட்டு எல்லாம் பூஜை பண்ணிட்டு தான் மேலேயே போகணும். இங்கே பாருங்களேன், நம்ம ஊரில் அணில் வந்து சின்னதாக இருக்குங்களா, இங்கே எவ்வளோ பெருசு ஜம்ப் பண்ண போகுது பாருங்கள். விஷ்ணு பாதம் தான் ஃபஸ்ட்டு பார்க்க வந்தோம். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா தொட்டில் கட்டுறாங்க, ஃபுல்லாகவே தொட்டில் தான். முதல் கோயில் வந்து பார்த்துட்டோம் நாங்கள், விஷ்ணு பாதம் வந்து பார்த்துட்டோம். இப்போ ரெண்டாவது வந்து எங்கே கூட்டின்னு போகிறாங்கன்னு தெரியல. ஜீப்பு கார் வந்து 6 இடத்த காமிக்கிறேன்னாங்க. இது ஃபஸ்ட் இடத்துல வந்து விட்டுருக்காங்க. கீழே வந்து கார் பார்க்கிங்கு, இங்கே தான் வண்டி விட்டுட்டு மேலே வந்து நடந்து போகணும். கொஞ்சம் தூரம் வந்து ரோடு, அதுக்கப்புறம் வந்து படியில் தான் மேலே வந்து விஷ்ணு பாதத்தை போயிட்டு பார்க்கணும். நல்லா அழகான ஒரு காட்டுக்குள்ளே ஒரு அருமையான கோயிலுங்க. நல்லா இருக்குது பார்க்கறதுக்கு, இயற்கையாக ஃபுல்லாக மரங்க தான். நிறைய பேர் வந்து ஃபோட்டோ ஷூட்லாம் எடுத்துக்கிறாங்க. மரத்தங்க பக்கத்தெல்லாம் நின்று எடுத்துக்கிறாங்க. நானும் அவரும் போய் எடுக்க போகிறோம் இப்போ.
இங்கே பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து எடுக்கணுமா, ஷார்ட்ஸ் ரீல்ஸ் மாதிரி இப்படி ஒளிஞ்சு அப்படி ஒளிஞ்சு எடுக்கணுமா. அதுக்கு வந்து அம்மா ட்ரைனிங் கொடுத்துட்ருக்குறாங்க அப்பாவுக்கு. இந்த வயசில் நமக்கு இதெல்லாம் தேவையாமா அப்படின்னு எங்கள் அப்பா கேட்டுட்ருக்கிறாரு.
ரெண்டாவது இடம் வந்து என்ன பிரியா, என்ன இடம் இது? சிலா தோரணமா. அதுக்கப்புறம் வந்து சிவனுடைய கோயில் உள்ளவே இருக்குது. 2 இடம் வந்து இதுக்குள்ளவே பார்க்க போகிறோம். இது ஃபுல்லாக வந்து கடைங்க தான். இது உள்ளவே 2 இடம் இருக்குது, அங்கே போய் பார்க்கலாம். இது உள்ளே வந்து பார்க்கு, ஃபோட்டோலாம் வந்து ஷூட் பண்ணிக்கலாம். இடம் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. பாருங்கள் பிள்ளையார், நிறைய பிள்ளையார் இருக்கார். சுற்றி ஃபுல்லாக சிலைங்க தான். இங்கே பாருங்கள் எல்லாருமே இருக்கிறாங்க, வராகி எல்லா சாமியுமே. இந்த பார்க்கு ஃபுல்லாக எல்லாமே வந்து வெறும் சிலைங்க தாங்க. அழகாக இருக்குது இந்த பார்க்கு, பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ நம்ம உள்ளே போகலாம். இந்த இடம் பாருங்கள், அழகாக இருக்குது. இந்த பாறை வந்து ஒன்றா ஒட்டி இருக்கிற மாதிரி பார்க்கவே ஒரு ஏதோ ஒரு மிருகம் மாதிரியும் அழகாக இருக்குது. அதுக்கு தான் எல்லாருமே இங்கே வந்து ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறாங்க. ஒவ்வொரு கோயில்கிட்டவும் அந்த இடத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி வந்து ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. நாங்கள் வந்து இதாங்க ஃபஸ்ட் டைம், அதனால தான் நான் அதிசயமாக சொல்லிகிட்ருக்கேன். நீங்களாம் நிறைய பேர் வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன் முன்னாடி. வாங்க இன்னும் முன்னே போய் பார்க்கலாம். பாருங்கள், மயிலோட தோகை வந்து எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். சேவல் மயில் இதுதான் இங்கே இருக்குது.
இங்கே மேலே ஏறத்துக்கு முன்னாடியும் பார்க்கு தான் அழகாக இருக்குது. இங்கெல்லாம் வந்து படி கம்பி வேலி போட்டு மேலே தான் நம்ம நடந்து போகணும். ஒவ்வொரு இடத்துக்கும் மேலே நம்ம பார்க்கும்போது படி வழியாக தான் நம்ம ஏறி போகணும். இங்கே மேலே வந்துட்டு மறுபடியும் கீழே இறங்கணுங்க. எங்கே இருக்காங்க பாருங்க, அதுக்குள்ளே தான் போகணும். அந்த பாறைக்கு அந்த பக்கம் தான் இருக்குது நம்ம சாமி பார்க்கறது. பாருங்கள், இங்கே ஒருத்தர் வந்து நிற்கிறாரு. நாங்கள் வந்து சிலை தான் நினச்சி ஃபஸ்ட்டு வந்து ஏமாந்துட்டேங்க. நம்மள மாதிரி ஒரு மனுஷர் தான் அழகாக அசையாமல் அப்படியே நிற்கிறாரு பாருங்கள். நம்மளால் முடிஞ்ச உதவி வந்து அவருக்கு செஞ்சுட்டு போகலாம். பாருங்க, இங்கே வந்து தீர்த்தம் இருக்குது. இங்கே யாராவது ஒருத்தர் இறங்குனா அவங்கக்கிட்ட கேட்டால் அவங்க தெளித்து விட்றாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம மேலே போகணும். தம்பி கொஞ்சம் கொடுங்க, நம்ம தெளிச்சுக்கலாம். தெளிச்சுட்டு அப்படியே மேலே போகலாம். பாருங்கள், நான் இறங்கி நடந்து இவ்வளோ தூரம் வந்துட்டேன். ஆனால் என் கூட வந்த பிரியா, மாப்பிள்ளை, இன்னும் எல்லாரும் வந்து ஒருத்தர் கூட வரலங்க. இங்கேருந்து மேலேருந்து அப்படியே வந்து மறுபடியும் இந்த வழியாக போனோம். அழகாக இருக்குங்க. வெறும் குகை மாதிரி நல்லா ஒவ்வொரு கோயில்கிட்டவும் ஒரு காடு மாதிரி, அதுக்குள்ளே வந்து இயற்கையான தோட்டம் சூப்பராக இருக்குது. இன்னும் நம்ம கீழே போகணும், அங்கே போயிட்டு பார்க்கலாம். ரொம்ப பல்லாயிரம் வருஷம் பழமையான ஒரு கல் தூணு மாதிரி இருக்குது. ஆனால் அது பார்க்கறதுக்கு வந்து ஏதோ மிருகங்கள் மாதிரி அந்த மாதிரி தெரிஞ்சு பாருங்களா. இங்கே வந்து இது ஒன்று சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெருமாள் வந்து அங்கே வழி இருக்குது பாருங்கள், சின்னதாக பாலம் மாதிரி கல்லில். அதுக்குள்ளேருந்து இந்த பக்கம் வந்து தான் பெருமாளை போய் திருமலையில் போய் உக்காந்தாராம். இதுக்கு இப்படி ஒரு ஸ்டோரி இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
இந்த வழியாக தான் பெருமாள் வந்தாருன்றாங்க. 150 கோடி வருஷத்துக்கு முன்னால் உருவானதான்.
அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்கிறவங்க சொன்னாங்க. இதை பார்த்துட்டு அந்த பக்கம் போனால் நம்ம வந்து சிவனை பார்க்கணும். நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து சிவனை போய் பார்த்துட்டு வந்துட்டேன்.
ஓம் நம சிவாய. இதுதான் வேணுகோபால சுவாமி, திருப்பதி மலையில் இருக்க வேணுகோபால சுவாமி. இதை பாருங்க போர்டு.
பாருங்க, 3 இடம் போயிருந்தோம். இது 4வது இடம் வேணுகோபால சாமி இடம். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா சென்டரில் படி சுற்றி எல்லா பக்கமும் கடை தாங்க, எல்லாமே இருக்குங்க. நம்ம மேலே போயிட்டு பார்க்கலாம்.
ஆகாய கங்காங்க நாங்கள் வந்திருக்கிறது. இங்கே வந்து கீழே தான் வந்து இறங்கி போனோம். ஆகாச அதான் 140 படி இருக்குது.
140 ஸ்டெப் இருக்குது. 140 மேலே இருக்குது படி.
கீழே இறங்கினா ஆகாச கங்கா. வாங்க போய் பார்க்கலாம். இங்கே தாங்க நம்ம கீழே போக போகிறோம். தண்ணி சவுண்டும் கேட்குதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. அங்கே சாமி கும்பிட்டு அப்படியே ஆகாய கங்கையும் நம்ம பார்த்துட்டு வர போகிறோம். வாங்க போகலாம். பாருங்கள் தண்ணி பாருங்கள், ஆகாய கங்கை எப்படி கொட்டுது பாருங்கள். அங்கே போய் கால் கழுவிட்டு வந்தோங்க. அவ்வளோ அப்படியே ஐஸ் மாதிரி வருதுங்க தண்ணி. மேலே பாறைக்குள்ளேருந்து வருது, அதனால தான் அவ்வளோ சில்லுன்னு இருக்குது தண்ணி. பாருங்க பாபநாசம் வந்துட்டோம். வண்டி விடுறதுக்கே இடம் இல்லைங்க. எங்கெல்லாம் போயிட்டு வண்டி விட்டு வச்சுக்கிறாங்க தெரியுமா? அவ்வளோ ரஷ்ஷு, ஃபுல்லாக கடைங்க தான். பாருங்க இது வந்து பஸ்ஸில் வந்து வந்தால் 6 கோயில் இப்போ நாங்கள் போனோம் பார்த்தீங்களா, அங்கே எல்லாமே வரலாம். எங்களுக்கு தெரியவே தெரியாது, இப்போ தான் தெரியும். 120 ரூபாவா, நாங்கள் வந்து 300 ரூபான்னு கொடுத்தோம். இங்கே பாருங்களேன், 120 ரூபாய்க்கு எல்லா இடத்துக்கும் நாங்கள் போன அதே 6 கோயிலுக்கும் பஸ்லேயே கூட்டின்னு போகிறாங்க. நீங்கள் தெரியாதவங்க வந்தால் பஸ்ஸில் வந்துடுங்க, ஒரே 120 ரூபா தான். என்ன வேணும்னா காரில் வந்தால் அங்கே அங்கே கூட்டின்னு போய்ட்டு அதே தான், அது பக்கத்தில் தான் விட்றாங்க. நம்மளும் நடந்து தான் போனோம். பாபநாசம் கிட்ட வந்துட்டோம். இங்கே ஒரு பாலம் இருக்குது பாருங்கள், அது பக்கத்தில் வந்து நீர்வீழ்ச்சி. உங்களுக்கு தெரியுதா இல்லையான்னு தெரியல. நாம் இங்கே தாங்க போக போகிறோம் கீழே. பாருங்கள், இந்த மாதிரி கட்டி விட்டுக்கிறாங்க குளிக்கிறதுக்கு நீர்வீழ்ச்சி. ஆனால் பழுப்புலேருந்து வருதா இல்லை மலையிலேருந்து வருதா மட்டும் எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். இங்கே பக்கத்தில் குளம் இருக்கிறதுனால எல்லாம் குளிச்சுட்டு துணிங்க காயறதுக்கு, ட்ரெஸ்ஸு சேஞ்ச் பண்ணுறதுக்கு எல்லாமே நல்லா இருக்குது. இங்கே வந்து வராகி அம்மன் கோயில் கூட்டமாக இருக்குது. இப்போ நம்ம அங்கே தான் போக போகிறோம். குளம் பாருங்கள். இங்கே வந்து அன்னதானம், போய் சாமி கும்பிட்டு வந்து அன்னதானம் சாப்பிட்லாம்.
பாருங்க, திருமலை அன்னதான கூடத்துக்குள்ளே இருக்கோம். திருமலை அன்னதான கூடத்துக்குள்ளே சாப்பிட்றதுக்கு உக்காந்துட்டோம். நம்ம மலையில் சாமி தரிசனம்லாம் முடிச்சுட்டு வந்துட்டோம். வந்துட்டு இப்போ கீழே திருப்பதிக்கு போக போகிறோம். அங்கேருந்து நம்ம வேறு பஸ்ஸை பிடிச்சி காளாஸ்திரி போக போகிறோம். கீழே திருப்பதி போகிறதுக்கு எவ்வளோ பஸ் நிற்கிது பாருங்கள். எல்லாம் ஏசி நான் ஏசி ரெண்டுமே இருக்குது. இப்போ நம்ம எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா காளாஸ்திரியில் இருக்கோங்க.
இங்கே பாருங்கள், இதுதான் திருப்பதி ரயில்வே ஸ்டேஷன். டிக்கெட் வாங்கிட்டு வண்டியில் வந்து ஏறி உக்காந்துட்டோம். எல்லாம் சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க.
திருப்பதிக்கு போயிட்டு நாங்கள் வீட்டுக்கு போயின்னுக்குறோங்க. ட்ரெயினில் உட்காந்து இப்போ சாப்பிட்டுனுக்குறோம். இங்கேயே சாப்பாடு வாங்கிட்டு வந்துட்டோம். இப்போ நாங்கள் சாப்பிட்டு இதே ட்ரெயினில் தான் போகிறோம். இப்போ கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது, டைம் இருக்கிறதுனால எல்லோரும் சாப்பிட்டு வீட்டுக்கு கிளம்புறோம். நம்ம வீட்டில் சமைச்சது திருப்பதிக்கு அங்கங்கே திருப்பதியிலே வீடியோ எடுத்திருக்கோம். இதோட வந்து இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள், பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.